குறித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழருக்கு ஒரு 5 உபதேசங்கள் செய்தார்கள். அந்த 5 உபதேசங்களும் அவரின் மூலியமாக நமக்கும் நமக்கு பின்னால் வரக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் உண்டான அற்புதமான ஒரு உபதேசம். ஒரு 5ஐ நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த ஐந்துமே உங்களுக்கு அல்லாஹுவினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய அளப்பெரிய மகத்தான பெரிய ஒரு நிஅமத். அந்த நிஅமத் உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். கொடுத்த ரஹ்மான் சில காலங்களிலே அதை எடுத்துமும் விடுவான். எடுத்ததற்கு பிறகு நீங்கள் வருந்த வேண்டாம், இருக்கின்ற பொழுது அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 உபதேசத்தை ஒரு நபித்தோழருக்கு செய்தார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த செய்தி ஹாக்கிம் என்ற ஹதீஸ் கிதாபுகளையும் பைஹக்கி என்ற ஹதீஸ் கிதாபுகளையும் பதிவாகி இருக்கிறது. ஹாக்கிமில் 7846வது செய்தியாக, பைஹக்கியில் 10248வது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லி ரஜுலின் வஹுவ யஇதுஹு, ஒரு மனிதருக்கு உபதேசம் செய்தார்கள். இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், 5 வருவதற்கு முன்னால் 5ஐ நீ பற்றி பிடித்துக் கொள் என்று சொன்னார்கள். 5 வருவதற்கு முன்னால் 5 உபகாரத்தை நீ பற்றி பிடித்துக்கொள், நன்கு பயன்படுத்திக்கொள் என்று சொன்னார்கள். அதிலே முதலாவதாக ஷபாபக கபுல ஹரமிக, வயோதிகம் வருவதற்கு முன்னால் உன் வாலிபத்தை நன்கு பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள். இரண்டாவது வசிஹத்திக கபுல சகமிக, உனக்கு நோய் நொடிகள் வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்துக் கொள் என்று சொன்னார்கள். மூன்றாவது சொன்னார்கள் வகினாக கபுல ஃபக்ரிக, உனக்கு வறுமை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வத்தை நீ நல்ல முறையில் செலவழித்துக் கொள் என்று சொன்னார்கள். நாலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ ஃபராகக கபல ஷுகுலிக, நீ உன்னுடைய அதாவது நீ பிஸியாகும் பொழுது, நீ வேலை வாய்ப்பிலே நீ அதிகமாக உன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு முன்னால் உன்னுடைய ஓய்வை நீ பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள்.
ஐந்தாவதாக சொன்னார்கள், ஹயாத்தக்க கபல மௌத்திக்க, உன்னுடைய மரணம் வருவதற்கு முன்னால் உன் வாழ்வை நீ சீர்படுத்திக் கொள், அதை நீ நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள் என்ற ஐந்து உபதேசத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்திற்கும் எதிர்முனையாக இருக்கக்கூடிய ஐந்தை சொல்லி அந்த ஐந்தை நீ பயன்படுத்திக் கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அற்புதமான உபதேசம், எல்லா நபர்களுக்கும் உண்டான உபதேசம். எல்லோரும் இந்த ஐந்தை எடுத்து சரியான முறையில் அதை நாம் பயன்படுத்தினால் இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. முதலாவது செய்தி, நம்மளுடைய முதுமை வருவதற்கு முன்னால் வாலிபம். அந்த வாலிபத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், வாலிப வயதை அல்லாஹ் தந்திருக்கின்ற அந்த காலங்களிலே தன்னுடைய வாலிபத்தை இறை வணக்க வழிபாடுகளிலே அவன் ஈடுபடுத்த வேண்டும். பாவமான காரியங்களை விட்டும் அவன் அப்புறப்படுத்த வேண்டும், அவனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஹதீஸில் சொல்லுவாங்க, அரசுடைய நிழலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு 7 பிரிவினர்களுக்கு கொடுப்பதாக சொல்லுவாங்க. அதுல ஒரு பிரிவு யார் என்றால் வாலிபர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 7 பிரிவுல ஒரு பிரிவை சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் அந்த ஹதீஸ்ல சொல்லுவாங்க. அவருடைய வாலிபத்தை அவர் பள்ளியிலேயே தொடர்புள்ளதாக ஆக்கி கொண்டார் என்று சொல்வார்கள். அவருடைய வாலிப பருவத்தை பள்ளியோடு சம்பந்தப்படுத்தி பள்ளியோடு தொடர்புடையதாக ஆக்கியதன் காரணமாக நிழலே கிடைக்காத நாளிலே அரசுடைய நிழலை அந்த வாலிபருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான். வயோதிகம் வாலிபம் ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் என்னவென்றால், வயோதிகத்திலே செய்யக்கூடிய அந்த அமலுக்கும் வாலிபத்திலே செய்யக்கூடிய அந்த அமலுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கிறது. அதுல வாலிபத்தில் நாம் செய்கின்ற பொழுது எல்லா விதமான ஆசா பாசங்கள், உலக ஆசைகள் அனைத்தையுமே ஒதுக்கி தள்ளிவிட்டு பள்ளிவாசலை தேர்ந்தெடுத்து வருவது. வயோதிகத்தில் செய்யக்கூடிய அமல் என்பது எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா வயோதிக நிலையில நம்ம வேற வழி இல்லை, நம்ம பள்ளியில போய் தொழுதுதான் ஆகணும். வேற நம்ம ஆசா பாசங்களை வாலிபத்துல இருந்த மாதிரி நம்ம பயன்படுத்த முடியாது. நரம்புகள் எல்லாம், அந்த முறுக்கேறிய நரம்புகள் எல்லாம் பலகீனம் அடைந்து விட்டது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப அதற்கு செய்ய அந்த நேரத்துல வயோதிக நேரத்துல செய்யக்கூடிய அந்த அமலுக்கும் வாலிபத்துல செய்யக்கூடிய அந்த அமலுக்கும் உண்டான வித்தியாசத்தை நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு பருவம் வாலிப பருவம் என்பதாக ஹதீஸ்ல நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அந்த வாலிபத்தை நாம் அல்லாஹுக்காக வேண்டிய வணக்க வழிபாடுகள்ல நாம் அதை பயன்படுத்தி ஆக வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வயோதிகம் வந்த பின்னாடி கவலைப்படுறதுல எந்த பிரயோஜனம் இல்லை என்பதையும் சொல்லித் தருகின்றார்கள். ரெண்டாவது, வசிஹத்திக்க கபல சகமிக்க, உன்னோக்கு நோய் நொடிகள் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்துக்கொள். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனிதனுடைய உடம்புல உள்ள போயிட்டு வர்றது 3.
ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ள போயிட்டு வெளியில வர்றது மூணு தான். ஒன்று சாப்பாடு, ரெண்டாவது தண்ணி, மூணாவது காத்து. இந்த மூணு தான் ஒரு மனிதனுக்கு உள்ள போயிட்டு வருது. உள்ள போகக்கூடிய இந்த மூணுலையும் அவன் கவனம் செலுத்தினான் அப்படின்னா அவனுடைய உடல் ஆரோக்கியத்தை மிக அழகாக பாதுகாத்துக் கொள்ளலாம். அந்த போகக்கூடிய அந்த ஆக்சிஜன், அந்த காற்று அது சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான ஆரோக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு அவனுக்கு கொடுக்கின்றான். உணவு, நாம் உண்ணக்கூடிய உணவுகள்ல மிகச் சரியான உணவுகளை, மருத்துவர்கள் சொல்லக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த உணவுகள்லையும் ஆரோக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதே மாதிரி குடிக்கக்கூடிய பானங்கள், எப்ப பார்த்தாலும் பெப்சி, கொக்கோ கோலா, அது இது கண்டது களியது அது இது குடிக்காம நல்ல தண்ணீர், அந்த தண்ணீர்ல கூட இன்னைக்கு வந்து சத்துள்ள தண்ணி, சத்து இல்லாத தண்ணி என்பதாக இருக்கிறதா இல்லையா? மினரல் வாட்டர்ல பாட்டில்ல அடைச்சு வைக்கப்பட்ட ஒரு தண்ணி, ஒரு கிளாஸ்ல ஒரு பாட்டில்ல சாதாரண தண்ணியை நம்ம ஊத்தி வச்சு 3 நாள் கழிச்சு திறந்தா என்ன ஆயிரும்? கெட்டு போயிடும். ஆனா பாட்டில்ல அடைச்சு வைக்கப்பட்ட ஒரு தண்ணீர் 3 மாசம், 2 மாசம், 4 மாசம் வரைக்கும் கெடாம இருக்கு. அதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப அதன் மூலியமாகத்தான் மருத்துவர்கள் சொல்றாங்க, இன்னைக்கு கிட்னி வந்து இது ஃபெயிலியர் ஆகிறது, செயலிழந்து போறது, அல்லது முதுகு வலி வர்றது, கால் வலி வர்றது, இது அனைத்திற்கும் மிக முக்கியமான ஒன்று பாட்டிலில் அடைத்து வைக்கப்பட்ட அந்த தண்ணீரை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தி குடிப்பது என்பதாக பல விஷயங்களை நமக்கு சொல்லித்தராங்க. மருத்துவர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு நோய் நொடிகள் வருவதற்கு முன்னால் உன் உடல் ஆரோக்கியத்தை நீ நல்லா பேணி பாதுகாத்துக்கொள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. காரணம், நோய் நொடி வந்துட்டா அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நோய் நொடிகள் வந்துருச்சு அப்படின்னா இயற்கையாக வாழக்கூடிய வாழ்க்கையை ஒரு மனிதனால வாழ முடியாது. அது ஒண்ணு இருக்கு. நோய் நொடி வந்துருச்சுன்னா எல்லா விஷயங்கள்ல இருந்தும் அந்த நோய் நொடி அவனை வந்து தூரப்படுத்திடும். என்னடா, ஓட முடியாது, ஆட முடியாது, பேச முடியாது, சகஜமா இருக்க முடியாது, சந்தோஷமா எந்திரிச்சு உட்கார முடியாது, அமல் செய்ய முடியாது, பைக் ஓட்ட முடியாது, கார் ஓட்ட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்ப அமல் விஷயமாக இருக்கட்டும், அமல் அல்லாத மற்ற விஷயமாக இருக்கட்டும், அந்த நோய் நொடி வந்ததற்கு பிறகு அவனை கொஞ்சம் அப்படியே அதாவது தூரப்படுத்தி வைக்கிறது. அவனுக்கு ஆறுதல் தேவைப்படுது, அவனுக்கு பயம் ஏற்படுகிறது இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருவதற்கு முன்னால் அதை நீ சீர் செய்து கொள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டாவதாக நமக்கு சொல்லுவார்கள். மூணாவது, ஒவ்வொரு விஷயத்தையும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். 5 விஷயம் சொல்லியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய நேரங்கள் இதற்கெல்லாம் தேவைப்படும். அவ்வளவு விஷயங்கள் அதற்குள்ளே இருக்கிறது, சயின்ஸ் அதற்குள்ளே இருக்கிறது, நிறைய தொலைநோக்கு பார்வை அதற்குள்ளே இருக்கிறது. மூணாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், உங்களுக்கு வறுமை வருவதற்கு முன்னால் உங்க செல்வத்தை பயன்படுத்திக்கிறீங்க. தானியால்னு ஒரு நபி இருந்தாங்க, தானியால் நபி. அந்த நபிட்ட அல்லாஹ் சொன்னா, ரூஹுல் பயான்ல இந்த சம்பவத்தை பதிவு செய்கிறாங்க. தானியால் நபிட்ட அல்லாஹ் சொல்றான், ஒரு வீட்டில் ஒரு மனிதர் இருக்காரு, அவருக்கு நான் முடிவு பண்ணியிருக்கேன் என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு முதல் கட்டமாக அல்லது ரெண்டாம் கட்டமாக வறுமையை கொடுக்கலாம் அல்லது செல்வத்தை கொடுக்கலாம் என்பதாக நான் முடிவு பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு அவருக்கு ஒரு 100 வருஷம் வாழ்றாரு அப்படின்னா முதல் 50 வருஷம் அவருக்கு தேவைன்னா செல்வத்தை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இரண்டாவது 50 வருஷம் அவருக்கு தேவைன்னா அவருக்கு செல்வத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆக மொத்தம் இருக்கு அவருக்கு கொடுத்த 100 வருஷத்துல முதல் 50 வருஷம் பணக்காரராக இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டால் அதை நான் கொடுக்கிறேன். ஆனா அடுத்த 50 வருஷம் அவரை வறுமைக்கு உள்ளாக்கப்பட்டுருவாரு. அல்லது பின்னாடி 50 வருஷத்தை அவர் பணக்காரராக ஆகன்னு ஆசைப்பட்டா முன்னால் 50 வருஷத்தை நான் வறுமையை கொடுப்பேன், என்னன்னு போய் கேட்டு வாங்க. நான் நபி அல்லாஹ் அனுப்பிட்டான். நபி போறாங்க, தானியாலுங்கிற நபி அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் சொன்னார், நான் என் மனைவிட்ட கேட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு மனைவிட்ட போய் கேட்கிறார். பொதுவாகவே நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் வீடுகளில் நம்மளுடைய மனைவிமார்கள்ட்ட மசூரா செய்யணும். மசூராண்டா கலந்துக்கிறணும், இந்த மாதிரி ஒரு இருக்கு அப்படின்னு. ஆனால் முடிவை நம்ம தான் எடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முடிவு நீங்க எடுங்க, ஆலோசனை உங்களுடைய துணைவியர்கிட்ட நீங்க பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பா அவங்கள சொல்லும்போது அந்த மனைவி சொல்லிட்டாங்க, முதல் 50 வருஷத்தை அல்லாட்ட செல்வத்தை கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவரும் வந்தாரு, முதல் 50 வருஷத்தை கேட்டுட்டா அடுத்த 50 வருஷம் நம்ம வறுமையாயிருமே, பின்னால் இதை தேர்ந்தெடுத்துக்கலாமே அவங்க கணவர் சொன்னாரு. அதையும் கேட்கல. உடனே வந்தாங்க, நபிட்ட சொன்னாங்க, முதல் 50 வருஷத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு. அல்லாஹ் ஜல்லஷானஹத்தாலா முதல் 50 வருஷத்தை அந்த குடும்பத்துக்கு செல்வ செழிப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹத்தாலா கொடுத்தான். கொடுத்தால் அந்த அம்மா செஞ்சாங்க, செஞ்ச ஒரு காரியத்தை பாருங்க, அல்லாவே ஆச்சரியப்பட்டுட்டான். அந்த அம்மா செஞ்ச காரியம் அல்லாவே ஆச்சரியப்பட்டுட்டான். முதல் 50 வருஷத்தை அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தானா இல்லையா? அவ்வளவு அளப்பெரிய செல்வங்களை அல்லாஹ் கொடுக்கின்ற பொழுது அந்த அம்மா என்னென்னலாம் வாங்குதோ என்னென்னலாம் செய்யுதோ அது அனைத்தையுமே ரெண்டு ரெண்டா செய்யுமா. ரெண்டு ரெண்டா. ஒரு வீடு கட்டுறா இருந்தா 2 வீடு, ஒன்னு தர்மம். உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்குறதா இருந்தா 2 காரு, ஒன்னு தர்மம். அது உதாரணத்துக்கு வேற ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது ரெண்டு ரெண்டா செஞ்சு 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 ஒரு உயர்தரமான ஆடை வாங்கட்டும், உயர்தரமான உணவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ரெண்டு ரெண்டாக செஞ்சு ஒன்னை தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்குமா. 50 வருஷம் கழிஞ்சு போயிருச்சு. 50 வருஷத்துக்கு பின்னாடி அல்லாஹ் சொன்ன மாதிரி வறுமையை கொடுக்கணுமா இல்லையா? அல்லாஹ் வறுமையை கொடுக்கல, அதே செல்வ செழிப்போட வச்சிருக்கான். நபி கேட்டாங்களாம், யா அல்லாஹ் இப்படி வாக்களித்தாயே என்ன ஆச்சு என்பதாக. நான் அப்படித்தான் சொன்னேன், ஆனால் அந்த தாயினுடைய அந்த பெண்ணினுடைய அந்த செயல்பாடு என்னை வியக்க வைத்து விட்டது என்பதாக அல்லாஹ் சொன்னான். அந்த நபிட்ட வியக்க வைத்து விட்டது. காரணம், செல்வத்தை கொடுக்கின்ற பொழுது அந்த செல்வத்தை மிகச் சரியாக அந்த அம்மா பயன்படுத்துனதுனால அந்த பின்னால் உள்ள 50 வருஷத்துடைய வறுமையை நான் தூக்கிட்டேன், மொத்த 100 வருஷத்தையும் செல்வ செழிப்போட வாழ வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்னு அல்லாஹ் ஜல்லஷானு சொன்னானா. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்க சொல்றாங்க, உனக்கு வறுமை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வத்தை நல்ல முறையில பயன்படுத்திக்கொள். சதக்கத்துல் ஜாரியா, சதக்கா, அல்லாஹ்வினுடைய பாதைகள், இப்படியெல்லாம் என்ன இருக்கிறதோ அதை நீ நல்ல முறையில் பயன்படுத்திக்கொள் என்று சொன்னார்கள். நாலாவதாக, நீ பிஸியாக ஆகுவதற்கு முன்னால் உன்னுடைய ஓய்வை நீ பயன்படுத்திக்கொள். உன்னுடைய ஓய்வு என்பது மிக முக்கியமான ஓய்வு என்பது கபர்ல போய் படுக்கிறதாங்க ஓய்வு.
கபர்ல போய் படுக்கிறது பெரிய ஓய்வு. அந்த ஓய்வு நேரத்துல நம்ம உலகத்துல என்னென்ன அமல்கள் செஞ்சோமோ அந்த அமலுடைய நன்மைகள் தான் நமக்கு அங்க வந்து என்ன செய்யும், பயனளிக்கும், நமக்கு கொடுக்கும் இல்லையா? அது ஒன்று. அதெல்லாம உலகத்துல வாழக்கூடிய நேரங்கள்ல நம்ம ரொம்ப வேலை வாய்ப்போடு இருப்போம். அதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா நமக்கு ஓய்வு கொடுப்பான். அந்த ஓய்வு நேரங்களை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்றாங்க. 50 வருஷம் 40 வருஷம் நான் வந்து வேலை அரசு துறையில இருந்தேன், வேலை வாய்ப்புல நான் இருந்தேன். ஆனா இப்ப நான் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டேன். ஒருத்தர் சொல்றாரு, ரிட்டையர்ட் ஆயிட்டேன், ஆன பின்னாடி என்னால இப்ப பள்ளிக்கு வர முடியல, தொழுக முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு, ஓய்வாத்தான் இருக்கேன், ஒன்றும் பண்ண முடியலங்கிறார். ஏன்? அதை வந்து அல்லாஹ் உனக்கு சக்தியையும் அந்த பிஸியான நேரத்திலையும் அல்லாஹ்வை நினைச்சு நீ பயன்படுத்தி இருந்தா எவ்வளவு பெரிய நன்மைக்கு சொந்தக்காரராக நாம் ஆயிருப்போமா இல்லையா? அப்படி புலம்பக்கூடிய நிறைய நபர்களை நாம் பார்க்க முடிகிறது. கடைசியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய மௌத்துக்கு முன்னால் உன் வாழ்க்கையை சரியான முறையில பயன்படுத்திக்கொள். மரணம் வருவதற்கு முன்னால் நம்மளுடைய எல்லா வாழ்க்கை, குடும்பம், கோத்திரம், பிள்ளைகள், அமல்கள் அனைத்து விஷயத்தையும் சரி செய்து கொண்டால் வெற்றியுள்ள முஃமினாக நாம் ஆகுவோம் என்பதில் சந்தேகமில்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த நியமத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இழந்து விட்டால் கிடைக்காது என்பதை அழுத்தமாக சொல்லித் தருகின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த உபதேசங்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு செஞ்சாங்களோ அதை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.